palladam அருகே தாராபுரம் சாலையில் பேருந்து நிறுத்தம் அமைக்க தனிநபர் எதிர்ப்பு தெரிவித்து உள்ளூர்காரன் வெளியூர்காரன் என பேசியதால் பொதுமக்கள் போராட்டம். திருப்பூர் மாவட்டம் palladam தாராபுரம் சாலையில் தனியார் பள்ளி அருகே தற்காலிக பேருந்து நிறுத்தம் அமைப்பதற்காக அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் நகராட்சி நிர்வாகத்திடம் அனுமதி பெற்றிருந்தனர். பொதுமக்கள் பங்களிப்புடன் பேருந்து நிறுத்தமானது அமைக்கப்பட்டு வருகிறது. இடப்புறம் பேருந்து நிறுத்தம் அமைக்கப்பட்ட நிலையில் வலதுபுறம் அமைப்பதற்கு இன்று பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. பேருந்து நிறுத்தம் அமைப்பதற்கு அப்பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்பவர் பேருந்து நிலையம் தனது நிலத்தின் அருகே வருவதாக கூறி எதிர்ப்பு தெரிவித்து உள்ளூர்காரன் என்னை மீறி வெளியூரில் இருந்து வந்த நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது என அப்பகுதி மக்களிடம் சவால் விடுத்த நிலையில் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். தகவல் கிடைத்து சம்பவ இடம் வந்த palladam காவல் ஆய்வாளர் லெனின் அப்பாதுரை நெடுஞ்சாலைத்துறை மற்றும் நகராட்சி ஆணையாளரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பேருந்து நிறுத்தம் அமைப்பதற்கான அளவீட்டை இறுதி செய்து கொடுப்பதாகவும் அதன் பிறகு பணியை தொடங்கிக் கொள்ளலாம் என்றும் உறுதி அளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
நல்லா இருக்காங்க. அவன் அதை சொல்லியிருக்கான். சரி பார்த்துக்கலாங்க, அது இந்த பக்கம் வர்ற மாதிரி. இப்போ அவன் என்ன சொல்றான், இங்க போடக்கூடாது அப்படிங்கிறான். நான் என்ன சொல்றேன்னா, அப்ப அப்படி பேசிட்டு இருந்த டைம்ல அவன் என்ன சொல்றான்னா, கேட்கறப்ப ஒரு வார்த்தையை சொல்றான், நீங்கெல்லாம் வெளியூர்காரங்க, அப்புறம் உள்ளூர்காரன் மட்டும்தான் இங்க நிழல் கூட போடுறது.
அங்க இருப்பாங்களா எல்லாம்?
இல்ல, அந்த இடம் மெயின் ரோடு சம்பந்தமா
ஆமாங்க சார், அது ஹைவேஸோட தான்.
கவர்மெண்ட் இடம்
ஹைவேஸ் சொல்லிருச்சு.
அவருக்கு என்ன ப்ராப்ளம்?
ஹைவேஸ் என்ன சொல்லிருச்சுன்னா, இல்ல இல்ல நம்ம இங்கே
வாங்க சார், அங்கே பாருங்க, இந்த கரண்ட் கம்பம்லாம் இருக்குல்லங்க சார், அந்த லைன் அந்த இடம் தான் சார் ஒரே ரவுண்டு.
இது வருது இல்லைங்க சார். இது வந்து அத்து எண்ணும் வந்து அவனுக்கு உள்ள போகணும்னா கவர்மெண்ட் ரூல் பிரகாரம் 6 அடி இடம் உள்ள போகுது. அந்த இடத்துல 15 இடம் உள்ள போகுது. அதை வந்து நம்ம அதை நாங்கள் சரிங்களா, இந்த ரோட்ல அங்க இருந்து 800 மீட்டர் அங்க இருந்து அதுல இருந்து 150 மீட்டர்ல வந்து இந்த இடம் போகுது. இந்த இடம் போகுது. இது வந்து ஃபர்ஸ்ட் பஸ் ஸ்டாப் இருந்த இடம். இந்த இடத்துல
இடம் எது
சார் பஸ் சும்மா நின்றுட்டு இருந்தாங்க சார், பஸ் ஸ்டாப்பில் இல்லைங்க.
இது உள்ள பஸ் ஸ்டாப் இருந்த இடம்.
நீ அது கூட அவங்ககிட்ட வர அப்புறம் சொல்லு, இப்ப சொல்லாத.
நாங்கள் அதிகாரப்பூர்வமாக அதுக்கு ஆர்டர் ஃபர்ஸ்டே வாங்கி வச்சிருக்கோம்.
அலெக்ஸ் பிடிச்சிருந்தா
இதே மாதிரி அந்த சைடு போடுறது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே 600 மீட்டர், 600க்கு இந்த சைடு வர்றது வந்து இந்த இடம் வந்து இது வந்து இது போட்டாச்சு.
சரி.
இது வந்து போடுறதுக்கு இதோட சேர்த்து நாலாவது நம்ம என்ன அவங்க ஆர்டர் வாங்கிட்டு போட்டுக்கோங்க.
நீ ஒரே இது எங்களுக்கு அந்த அனுமதி பத்திரம் சார், எனக்கு அனுமதி பத்திரம் கொடுத்தாங்கன்னா கேட்டா என்ன செய்வேன்?
நம்ம இப்போ ஆர்டர்
ஆ
அப்புறம் எங்க இடமா இருந்தா தான் பேசணும். நீங்க ரோட்ல உங்களுக்கு எதுக்கு ஆர்டர் காப்பி?
ஆர்டர் காப்பி ஆ
உங்களுக்கு எதுக்கு ஆர்டர் காப்பி? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
ஆ
பொதுமக்கள்
மேல தெரியும். புரியல.
ஆ
நான் பொதுமக்கள் சார்பில் நான் எல்லாத்துக்கும் எனக்கும் அவங்க
அந்த இடத்துல இருந்து வந்து இறக்குறோம் அப்படிங்கிற மாதிரி
எந்த இடமா நீங்க?
இந்த உள்ள இருந்து கால் வச்சு இந்த பக்கம் இறக்குறோம்.
ஆ சரி.